Hello friends, இன்றைக்கி ரவை பணியாரம் எப்படி செய்வோம் பார்ப்போம். அதுக்கு 1/4 கப்பு ரவையில் கொஞ்சம் வெது வெதுப்பான தண்ணி ஊற்றி ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுருங்க. ரவை மூழ்குற அளவுக்கு ஊற்றினா போதும், ரொம்ப ஊற்றிட வேண்டாம். அதுக்கு அரை மணி நேரம் கழித்து அந்த ரவையில் உப்பு, 1/4 கப்பு பவுட்ரு பண்ண மிக்சியில் 1/4 கப் சுகர் ஜீனியை பவுட்ரு பண்ண ஜீனி, 1/4 கப் மைதா, ஏலக்காய் பவுட்ரு, 1 ஸ்பூன் நெய் சேர்த்து நல்லா இட்லி மாவு பதத்துக்கு கரைச்சிக்கோங்க. ரொம்ப தண்ணி ஆகிடக்கூடாது. கரைச்சிட்டு சூடான எண்ணெய் கடாயில் இருக்கும்போது நல்லா மாவில் ஒரு கரண்டி எடுத்து ஊற்றுனீங்கன்னா மெதுவாக சிம்மிலே ஒரு 2 மினிட்ஸ் நல்லா எண்ணெயில் கோல்டன் கலர் வந்த பிறகு திருப்பி போடுங்க. இதே மாதிரி 2-3 இப்படி உங்களுக்கு போட்டுக்கோங்க. சூப்பராக இருக்கும் ரவா பணியாரம். கிறிஸ்பி அண்டு டேஸ்ட்டாகவும் இருந்தது. மீடியம் ஃப்ளேவர் இல்லைன்னா சிம்மிலே ஒரு 2 மினிட்ஸ் வச்சு அப்படியே 2 பக்கம் திருப்பி போடுங்க. சூப்பரான ரவா பணியாரம் ரெடி. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிஸ்தா பருப்பு துருவுனது மேலே தூவி டெக்கரேட் பண்ணி சாப்பிட்டோம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.